அஸ்மத்குருசமாரம்பாம் யதிசேகரமத்யமாம் லக்ஷ்மீவல்லபபர்யந்தாம் வந்தே குருபரம்பராம். ஆழ்வார்கள் வாழி அருளிச் செயல் வாழி தாழ்வாதுமில் குறவர்தாம் வாழி ஏகழ்பாறுமுய்ய அவர்களுரைத்தவைகள்தாம் வாழி செய்யமறை தன்னுடனே சேர்ந்து. யசோதா பாவனையிலே கண்ணபிரானை பலவிதமாக அனுபவிக்கின்ற பெரியாழ்வார் கண்ணபிரானுக்கு அலங்காரம் செய்ய வேண்டும் என்று நினைத்த பொழுது அவன் தான் பசுமைக்க போக வேண்டும், எனக்கு ஒரு கோலை கொண்டு வந்து கொடு என்று பிடிவாதம் பிடிக்க அவனுடைய கவனத்தை மாற்றுவதற்காக ஒரு காகத்தை அழைத்து நீ கோல் கொண்டு வா, கோல் கொண்டு வா என்று சொல்லுவதாக அமைந்திருக்கிற திருமொழிதான் பெரியாழ்வார் திருமொழியிலே இரண்டாம் பத்திலே ஆறாம் திருமொழி. அப்படிப்பட்ட இந்த ஆறாம் திருமொழியிலே ஆறாவது பாசுரத்தை இன்றைய தினம் நாம் அனுபவிக்கின்றோம். இந்த ஆறாவது பாசுரத்திலே என்ன தெரிவிக்கப்படுகிறது என்றால், இப்பொழுது என்னுடைய மடியிலே சயனித்திருக்கின்ற இந்த கண்ணன் இவன் யார் என்றால், இவன் சாமானியனானவன் அல்லன், இவன் மிக மிக உயர்ந்தவன். பிரளய காலத்திலே ஆலந்தளிரிலே சயனித்துக் கொண்டிருந்தவன், சிருஷ்டி காலத்திலே ஏகார்ணவத்திலே சயனித்துக் கொண்டிருந்தவன் என்றெல்லாம் அவனுடைய பெருமையை சொல்லுவதாக இந்த ஆறாவது பாசுரம் அமைந்திருக்கிறது.
ஆலத்திலையாம் அரவினனவேலாம் நீலக்கடலுள் நெடுங்காலம் கண் வளர்ந்தான்.
காலப்பிராயத்தே பார்த்தற்கருள் செய்தான் கோலப்பிரானுக்கால் கோல் கொண்டு வா குழந்தை கிடந்தார் கோல் கோல் கொண்டு வா.
ஆலத்து இலையான் என்றால் ஆலம் இலையிலே சயனித்துக் கொண்டிருந்தான். அதாவது பெரிய பிரளயம் ஏற்பட்ட பொழுது வட்டஸ்ய பத்திரஸ்ய புட்டே சயானம் என்று சொல்லப்படுகின்றபடி அந்த ஒரு வடபத்திரத்திலே சயனித்துக் கொண்டிருந்தான். அந்த நிலையிலே இன்றைக்கும் நாம் எம்பெருமானை சேவிக்க வேண்டும் என்றால் ஸ்ரீவில்லிபுத்தூர் என்கிற திவ்யதேசத்திற்கு போக வேண்டும். அங்கே எழுந்தருளிருக்கிற எம்பெருமானுக்கு திருநாமமே வடபத்ர சயனர், வடபத்ரசாயி என்பதே தான் திருநாமம். ஆக வடபத்திரசாயி, வடபத்திரம் ஆலந்தளிர், அதிலே சயனித்துக் கொண்டிருந்தான் என்று முதலிலே அதை சொன்னார். அதற்கு மேலே அரவினனை மேலான், அரவினனை என்னால் ஆதிசேஷனாகிற பாம்பு, அதிலே படுத்து கொண்டிருப்பவன் என்று பொருள்.
இதை சேர்த்து பார்க்கிற பொழுது என்ன கிடைக்கிறது என்றால், எம்பெருமான் எங்கே எதிலே சயனித்திருந்தாலும் அதிலே ஆதிசேஷனுடைய ஆவேசம் இருக்கும் அல்லவா? ஆகையினாலே அரவினனை மேலான் தான் ஆலத்து இலையான் என்று நாம் நினைக்கின்ற பொழுது அந்த ஆலிலையாக இருந்தவனும் கூட அந்த ஆதிசேஷன் தான் என்று நாம் கொள்ளும்படியாக இப்படி அந்த சொற்சேர்த்தி மிக அழகாக அமைந்திருக்கிறது. எம்பெருமான் எந்த ஆயுதத்தை எடுத்தாலும் அதிலே சக்கரத்தாழ்வார் ஆவேசித்திருப்பார் என்பது போலே எம்பெருமான் எங்கே சயனித்திருந்தாலும் அங்கே ஆதிசேஷனும் ஆவேசித்திருப்பான் அல்லவா? ஆகினாலே ஆலத்திலையான் அரவினமேலான். இப்படி இருப்பது இவனுக்கு இன்றுதான் ஏற்பட்டதோ என்னால் அப்படி அல்ல. நீலக்கடலுள் நெடுங்காலம் கண் வளர்ந்தான். நீலக்கடலுள் என்னால் அந்த பிரளயம், மகா பிரளயம் என்று எல்லா உலகங்களும் அழிந்திருக்கிற காலத்திலே இருக்கக்கூடிய ஒரு கடலாம். அதற்கு ஏகார்ணவம் என்று பெயர். ஏகார்ணவம் என்றால் மற்ற அவாந்தர பிரளயங்கள் எல்லாம் நடுநடுவிலே ஏற்படக்கூடிய பிரளயங்களிலே என்ன ஆகும் என்னால் தனித்தனியாக ஒவ்வொரு இடத்துல ஓரொரு கடல் இருக்கும். ஆனால் இந்த ஏகார்ணவம் என்று சொல்லப்படுகின்ற இடத்துல எங்கும் ஜலத்தை தவிர வேறு ஒன்றும் இல்லாமல் ஒரே ஒரு சமுத்திரம்தான் இருக்கும் என்று சொல்லும்படியாக அப்படி எல்லாம் அதிலே மூழ்கி போயிருக்குமாம். அப்படிப்பட்ட அதிலே நெடுங்காலம் கண் வளர்ந்தான். நெடுங்காலம் அதிலே சயனித்திருக்கிறான். நெடுங்காலம் என்று சொல்வதனுடைய கருத்து என்னவென்றால், சிருஷ்டி என்பது எத்தனை காலம் நடைபெறுகிறதோ அத்தனை காலம் அதிலே சயனித்திருப்பான் பகவான். அதற்கு பிறகுதான் மறுபடியும் சிருஷ்டி என்று இதெல்லாம் விளக்கமாக சொல்லப்பட்டிருக்கிறது புராணங்களிலே. அதாவது எத்தனையோ லட்சம் வருஷங்கள் இந்த உலகங்கள் இருக்கின்றன. அதற்கு பிறகு இந்த உலகம் அழிந்து விடுகிறது. அழிந்த பிற்பாடு மறுபடியும் படைப்பதற்கு முன்னர் எத்தனை லட்சங்கள் இந்த வருஷங்கள் இந்த உலகங்கள் இருந்தனவோ அத்தனை லட்சம் காலம் எம்பெருமான் அந்த ஏகார்ணவத்திலே சயனித்துக் கொண்டு மறுபடியும் உலகை படைப்பதற்கு சிந்தனை செய்து கொண்டிருப்பானாம். அதைத்தான் நீலக்கடலுள் நெடுங்காலங் கண் வளர்ந்தான் என்று அவனை தெரிவிக்கிறார். ஆனால் இப்படிப்பட்ட எம்பெருமான் என்ன செய்தான்? பாலப்பிராயத்தே பார்த்தற்கு அருள் செய்தான். பாலப்பிராயத்தை என்னால் மிகவும் சிறிய பருவத்திலேயே அந்த பார்த்தனாகிற அர்ஜுனனுக்கு அருள் செய்தான் என்று தெரிவிக்கிறார். நமக்கு இதிகாசங்களிலே புராணங்களிலே இது பற்றியான செய்திகள் மிக விரிவாக கிடைக்கவில்லை என்றாலும் கண்ணபிரானுக்கு அந்த பார்த்தனுடைய அந்த தாயான குந்தி என்பவள் மிகவும் நெருங்கின உறவு. அதாவது வசுதேவருடைய உடன் பிறந்தவள் தான் குந்தி என்று சொல்லப்படுகிறது. ஆயினாலே கண்ணபிரானுக்கு இந்த அர்ஜுன் என்பவன் அத்தையினுடைய பிள்ளையாகிறான். ஆகையினாலே இருவரும் சிறுவயதிலேயே நெருங்கி பழகி இருக்க கூடும் அல்லவா? அதைத்தான் பெரியாழ்வார் பாலப்பிராயத்தே மிகவும் சிறிய பாலகனாயிருந்த காலத்திலேயே பார்த்தனுக்கு அருள் செய்தான் கண்ணன் என்று பாலப்பிராயத்தே பார்த்தற்கருள் செய்த கோலப்பிரான் என்று அவனை அப்படிப்பட்ட மிகவும் அழகியவனான எம்பெருமான் அவனுக்கு ஓர் கோல் கொண்டு வா. அப்படிப்பட்ட கண்ணபிரான் அவன் பசுமேய்க்க போக வேண்டும் என்கிறான். ஆகையினாலே ஏ காக்கையே நீ கோலை கொண்டு வா என்று அழைக்கிறார். அதற்கு மேலே குடந்தை கிடந்தார் கோர் கோல் கொண்டு வா. குடந்தை கிடந்தான் என்னால் யாருன்னா திருக்குடந்தை என்கிற திவ்யதேசத்திலே சயனித்திருப்பவன். ஆக கீழே ஆலத்திலே சயனித்திருப்பதை சொன்னார், அரவினணையிலே சயனித்திருப்பதை சொன்னார், நீலக்கடலிலே சயனித்திருப்பதை சொன்னார். இப்பொழுது திருக்குடந்தையிலே சயனித்திருப்பது என்று சொன்னால் அந்த விபவாவதாரம் அர்ச்சாவதாரம் இரண்டும் சேர்ந்து ஆழ்வாருடைய அனுபவத்திற்கு விஷயமாகிறது. ஆலிலே எப்படி சயனித்திருந்தானோ, அந்த ஏகார்ணவத்திலே எப்படி சயனித்திருந்தானோ அப்படித்தானே அரவினனை மேலானாக இந்த திருக்குடந்தையிலேயும் சயனித்திருக்கிறான். ஆகையினாலே அரவினனை மேலான் குடந்தை கிடந்தான் என்று இப்படி நாம் கொள்ளும்படியாக, அப்படி நீலக்கடலுள் ஆலத்திலையான் என்று இப்படியெல்லாம் நாம் சேர்த்து அனுபவிக்கும்படியாக அற்புதமாக இந்த பாசுரம் அமைந்திருக்கிறது. அப்படிப்பட்ட எம்பெருமானுக்கு நீ கோல் கொண்டு வா என்று இந்த பாசுரத்திலே அவனை, அதாவது அந்த காக்கையை அழைத்தாள். அதற்கு பிறகு அடுத்ததான பாசுரம், இந்த அடுத்த பாசுரம் ஏழாவது பாசுரம். இந்த பாசுரத்திலே என்ன தெரிவிக்கப்படுகிறது என்னால், இந்த பாசுரத்திலே தான் இவர் கோல் கொண்டு வா கோல் கொண்டு வா என்று சொன்னது ஒரு காகத்தை நோக்கி என்பது ஸ்பஷ்டமாக இந்த பாசுரத்திலே தான் தெரிவிக்கப்படுகிறது. இதுவரை கோல் கொண்டு வா என்ற வார்த்தை மட்டும்தான் இருந்ததே தவிர யாரை நோக்கி சொல்லுகிறார் என்பது தெரியாமல் இருந்தது. ஆனால் இந்த ஏழாவது பாசுரத்திலே ஒரு விஷயம் தெரிவிக்கிறார். என்ன விஷயம் என்னால், அது ராமாவதாரத்திலே நடந்த நிகழ்ச்சி. அதாவது ராமாவதாரத்திலே சித்திரக்கூடத்திலே இருக்கின்ற பொழுது ஒரு காக்கை வடிவிலே இந்திரனுடைய பிள்ளையான ஜெயந்தன் என்பவன் வந்து அந்த பிராட்டியினிடத்திலே மையல் கொண்டு மோகம் கொண்டு அவருடைய திருமுலை தடத்தை தன்னுடைய அழகாலே தீண்டிவிட்டான். அதை ராமபிரான் முதலிலே உறங்கிக் கொண்டிருந்தவர் விழித்த உடனே நடந்ததை அறிந்து கோபம் கொண்டு பிரம்மாஸ்திர பிரயோகம் பண்ண முடிவிலே அந்த காகம் இவனுடைய திருவடிகளிலேயே விழுந்து, அப்படி விழுந்தவுடனே சரி இவனை மன்னித்து விடுவோம் என்று நினைத்தான். ஆனாலும் பிரம்மாஸ்திரத்திற்கு ஒரு குறை ஏற்படக்கூடாது அல்லவா? ஆகினாலே இந்த காகத்தினுடைய அந்த காகாசுரன், அதாவது இந்திரனுடைய பிள்ளை காகத்தின் வடிவிலே வந்தான் அல்லவா, அவனுடைய ஒரு கண்ணை மட்டும் அந்த பிரம்மாஸ்திரத்துக்கு இலக்காக வாங்கி கொண்டு விட்டானாம் என்று இந்த சரித்திரம் சொல்லப்படுகிறது அல்லவா? அதை அப்படியே இந்த ஏழாவது பாசுரத்திலே காட்டுகின்றார் பெரியாழ்வார்.
திகழ் சித்திரகூட பொறுப்பினில் உத்த வடிவில் ஒரு கண்ணன் கொண்டா
அக்கத்தை கடியன் விரைந்துன்னை மத்தைக்கம் கொள்ளாமே கோல் கொண்டு வா மணிவண்ண நம்பிக்கோர் கோல் கொண்டு வா.
பொற்றிகள் சித்திரகூட பொறுப்பு என்று காட்டுகிறார். நல்ல பொன் திகழன்னால் மிகவும் அழகாக இருக்கக்கூடிய என்று அர்த்தம். பொன் என்றாலே அழகு. பொன்திகழ் சித்திரகூடம் என்றால் மிகவும் அழகாக இருக்கக்கூடிய சித்திரகூட மலை. அந்த பிரதேசத்திலே தான் ராமபிரான் வனத்திற்கு எழுந்தருள்கிற பொழுது முதன் முதலிலே எழுந்தருளின இடம் அது. அங்கே இருக்கிற காலத்தில் சித்திரகூட பொறுப்பு, பொறுப்பு என்றால் மலை. அந்த பொறுப்பினில் அப்பொழுது என்ன பண்ணினான்? உத்த வடிவில் நீ உற்ற வடிவு, ஏ காகமே அப்பொழுது நீ உற்ற வடிவு. அது இந்த காகமா என்னால் இந்த காகம் அல்ல, இந்திரன் அவனுடைய பிள்ளை ஜெயந்தன் அவன்தான் காகத்தினுடைய வடிவு கொண்டான். ஆனால் அவனுடைய ஒரு கண்ணை எம்பெருமான் அழித்து விட்டான் அல்லவா ராமபிரான். அதனால காக்கை சாதிக்க ஒரு கண் இல்லாமல் போய்விட்டதா. அந்த இந்திரன் பிள்ளை ஒருத்தனுக்கு செய்த செயல் அது அனைத்து காக்கைகளுக்கும் அதுவே நிலையாக ஆகிவிட்டது. ஆகையினாலே உற்ற வடிவில் ஒரு கண்ணும் கொண்டா என்று அப்பொழுது இந்த ஜெயந்தன் உற்ற வடிவில் அந்த காக்கையினுடைய வடிவிலே இருந்த பொழுது அதனுடைய ஒரு கண்ணை கொண்டு விட்டான் அல்லவா. அக்கற்றை குழலன் என்னால் அந்த எம்பெருமான், அந்த கற்றை குழலன் என்னால் கற்றையான திருக்குழல்களை அணிந்தவன். ஏற்கனவே தெரிவித்தோமே, காக்க பக்ஷ தரோ வீரஹா என்று மிக அழகிய திருக்குழல்களை உடையவன் ராமபிரான். அப்படிப்பட்ட அவன் எப்படிப்பட்டவன் என்னால் கடியன். கடியன் என்னால் இந்த அவதாரத்திலும் சரி அந்த அவதாரத்திலும் சரி தன்னிடத்திலே ஒருத்தர் அபச்சாரப்பட்டால் அப்பொழுது அவன் கடியனாக இருப்பதில்லை. ஆனால் தன்னுடைய அடியவர்களிடத்திலே ஒருத்தன் அபச்சாரப்பட்டானானால் அப்பொழுது மிகவும் கடியனாக அன்பே வடிவெடுத்தவனாய் கருணையே வடிவெடுத்தவனான பகவானும் கூட சீற்றத்தை கொள்ளுகிறான். எப்பொழுது என்னால் அவனுடைய அடியவர்களிடத்திலே நாம் ஏதாவது தீங்கு செய்கிற பொழுது அதைத்தானே காகாசுரன் செய்து விட்டான். அந்த பிராட்டியினுடைய திருமுலைத்தடத்தை தீண்டினான் அல்லவா, அதனால அவன் கடியவனாகி விட்டான். அதுபோல இப்பொழுதும் கூட அவன் கடியன் ஆகிவிடுவான். ஆகினாலே காகமே நீ அப்படியெல்லாம் செய்து விடாதே. அக்கடியன் விரைந்து உன்னை மற்றை கண் கொள்ளாமே. இப்பொழுது காகத்துக்கு இருப்பது ஒரே ஒரு கண்ணு தானா? அது ஒரு கண்ணை ஏற்கனவே ராமபிரானாய் அவதரித்த பொழுது அழித்து விட்டான். இப்பொழுது நீ கோல் கொண்டு வரவில்லை என்றால் உன்னுடைய இன்னொரு கண்ணையும் அழித்து விடுவானோ என்னவோ. ஆகினாலே மற்றை கண் கொள்ளாமே நீ கோல் கொண்டு வா, இவனுக்கு ஒரு அழகிய கோலை நீ கொண்டு வந்து கொடுக்க வேண்டும் ஏ காகமே என்று இந்த பாசுரத்திலே தான், இது காகத்தை குறித்து சொன்ன பாசுரம், கோல் கொண்டு வா என்று சொன்னது என்பதை இந்த ஏழாவது பாசுரத்திலே நன்றாக தெள்ளத் தெளிவாக காட்டினார். அப்படிப்பட்ட எம்பெருமான் ஆர் என்னால் மணிவண்ண நம்பி என்று அப்படி மணியினுடைய நிறத்தை உடையவனாய் மணியினுடைய தன்மையை உடையவனான அப்படிப்பட்ட இவனுக்கு அழகிய ஒரு கோலை கொண்டு வா என்று இந்த பாசுரத்திலே அழைத்தார். இன்னும் இதே போன்ற அனுபவம் தொடர்கிறது. அடுத்த நிகழ்ச்சியிலே பார்ப்போம்.
நாடு நகரமும் நன்கரிய நமோ.